இப்போ நம்ம வந்து ஸ்போக்கன் ஹிந்தி, அதாவது ஹிந்தியை எப்படி சுலபமாக கற்றுக்கலான்னு பார்க்க போகிறோம். பேசி பேசி பழகினாலே சரியாக போடும். கேளுங்க, பேசி பேசி பழகுங்க, சொல்லுங்கள், தானாக ஹிந்தி வரும். கிராமர்லாம் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேயா? இப்போது ஆரம்பத்துலேருந்து முதல்லேருந்து ஆரம்பிப்போம். சாதாரணமாக பயன்படக்கூடிய ஹிந்தி வார்த்தைகளை சொல்லுவோம். ஆ, ஆனா வா, ஆ வா, அதாவது இங்கே வா. சின்ன பசங்கள்லாம் கூப்பிடுறோம். இப்போ இந்த வார்த்தையெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை விட சின்னவங்க சின்ன பசங்களை கூப்பிட்றதுக்கு பயன்படுத்த வார்த்தைகள், அதே சமயம் அர்த்தங்கள். ஸோ ஒரு சின்ன பையன் இருக்கான், இங்கே வாங்க இல்லையா, இங்கே வாடாங்கிறோம், இங்கே வாங்குறோம் இல்லையா, அது மாதிரி ஆ. ஜா, ஜா, ஜான்னா போ. கா, கான்னா கா, கா, கான்னா சாப்பிடு. பீ, பீன்னா குடி, குடிக்கிறது, வாட்டர் குடித்தல், பீ. கர், கர்னா ஷெய், கர் ஷெய். பைட், பைட் உட்கார், பைட் உட்கார். உட் எழுந்திரு, உட் எழுந்திரு. தரையில் உட்காந்துருக்காங்க, எழுந்திருன்னு சொல்கிறோம் இல்லையா, எழுந்திரு. லாவோ, லாவோ கொண்டு வா. இந்த ஒரு டம்ளர் இருக்குது, அதை இங்கே கொண்டு வாங்குகிறோம். பென்சில் இருக்குது, கொண்டு வாங்குகிறோம். லாவோ கொண்டு வா. லே எடுத்துக்கொள். கையில் ஒரு ஸ்வீட் சாக்லேட் வச்சுருக்கோம், அதை எடுத்துக்கோன்னு சொல்கிறோம். லே எடுத்துக்கொள். தே கொடு. இது அவன்கிட்ட குடுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கொடு. தே கொடு. சல் நட, சல் நட. ரோ அழு, ரோ அழு. சோ தூங்கு, சோ தூங்கு. சுன் கேளு, சுன் கேளு. கஹ் சொல்லு, கஹ் சொல்லு. பதா அப்படின்னாலும் சொல்லுதான். பதா சொல்லு, பதா சொல்லு. போல் பேசு, போல் பேசு. கரீது, கரீதுன்னா வாங்கு, கரீது வாங்கு.
பேச் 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 பேச்சுனா விற்றல். பேச் விட் விரு விற்றல். ஒரு பொருளை விற்கிறதுக்கு பேர் பேச். பனா உருவாக்கு, பனா உருவாக்கு, பனா உருவாக்கு. கேல் விளையாடு, கேல் விளையாடு, கேல் விளையாடு. தேக் பார், தேக் பார், தேக் பார். லிக் எழுது, லிக் எழுது, லிக் எழுது. நஹா குளித்தல், குளி. நஹா குளி, குளிக்கிறோம் இல்லையா, பாத்ரூம்லேயே குளிச்சிட்டோம் இல்லையா, ஆற்றுல இறங்கி குளிக்கிறோம் இல்லையா, அந்த குளி. நஹா குளி. நாச்சு டான்ஸ் ஆடுறது, நாச்சு ஆடு, டான்ஸ் ஆடுறதுக்கு பேர் நாச்சு, நாச்சு ஆடு. பேஜ் அனுப்பு, இங்கேருந்து கொரியரில் பொருள் அனுப்புகிறோம் இல்லையா, அந்த அனுப்புறதுக்கு பேர் பேஜ் அனுப்பு. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னாலே உங்களுக்கு ஹிந்தி தானாகவே வந்துடும். ஸோ ஹிந்தியை பொறுத்த வரையிலும் நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, எவ்வளோக்கு அவ்வளோ பேசி பேசி பழகுறீங்களோ, சொல்லி சொல்லி பழகுறீங்களோ, பழக்கத்தில் தான் வருமே வழிய என்னத்தை இருந்தாலும் படித்தாலும் போகாது, கேட்டாலும் போகாது. கேட்கணும், அடிக்கடி நிறைய கேட்கணும். கேட்டதை திரும்ப திரும்ப சொல்லி பார்க்கணும். ஒரு மூணு தடவை சொல்லுங்கள். அதுக்காக தான் மூணு தடவை ரிப்பீட் பண்ணியிருக்கேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தானாகவே ஹிந்தி வரும். நீங்கள் எந்த விதமான ஸ்ட்ரெயின் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதெல்லாம் குழந்தைகளுக்கு ப வரா மாதிரி பாட்டு சொல்லிக் கொடுக்கும்போது பாட்டை கேட்டுட்டு பாடுற மாதிரி நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ சொல்லி சொல்லி பார்க்கணும், கேட்டு கேட்டு பார்க்கணும், கேட்டதை திருப்பி சொல்லி பார்க்கணும். அவ்வளோதான் சார், ஹிந்தி தானாக வரும். நன்றி.